இன்றைக்கு 2025 ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாசம் 28ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 6:06. நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி. பங்குனி உத்திரம். சுபமுகூர்த்தம். மதன சதுர்த்தசி. சித்தயோகம் பின் அமிர்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். மீன லக்னம். நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் மதியம் பிற்பகல் 4:11. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சுபஹோரைகள் காலை 6 முதல் 9 மணி வரை, 10 முதல் 10:30 மணி வரை. மதியம் 1 முதல் 3 மணி வரை. மாலை 5 முதல் 6 மணி மற்றும் இரவு 8 மணி முதல் 11 மணி வரை. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், ஆன்மீக காரியங்கள், புதிய முயற்சிகள் செய்தல், ஆபரணங்கள் வாங்க கடைக்கு செல்லுதல், விவசாயம், வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் போட்டி, ரிஷபம் பெருமை, மிதுனம் உதவி, கடகம் நலம், சிம்மம் நன்மை, கன்னி பக்தி, துலாம் முயற்சி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு பயம், மகரம் மேன்மை, கும்பமலைச்சல், மீனமாதரவு. ஸ்ரீருரு பைரவர் காயத்ரி. ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே தங்கேஷாய தீமஹி தன்னோ ருரு பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ மகேஸ்வரி காயத்ரி. ஓம் வருஷத் வஜாயை வித்மஹே மிருக ஹஸ்தாயை தீமஹி தன்னோ ருத்ரி பிரசோதயாத்.